Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் மூத்த அரசியல் பிரமுகர், அரசியல் விமர்சகர் ஐயா Trichy Velusamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
rahulgandhi அவர்களும் modi அவர்களும் தங்களுடைய குற்றச்சாட்டுகளை பிரச்சார மேடைகளில் வைக்கிறாங்க. ஆனால் அவர் அமெரிக்காவை போல அதிபர்கள் வந்து ஒரே மேடையை பங்கிட்டு விவாதங்கள் நடக்கும், மக்களுடைய கேள்விகளுக்கு வந்து பதில் கொடுப்பாங்க. இது வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வந்து 2 பேர் வந்து இதே கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்து என்றான்னு கூட சொல்கிறாரு, இல்லை 2 பேரும் வரட்டும் விவாதிக்கட்டும், ஒரு நல்ல பதில் மக்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் rahulgandhi சொல்கிறாரு விவாதத்துக்கு நான் 100% வர தயாராக இருக்கிறேன், ஆனால் modi வந்து வரமாட்டார்னு எனக்கு 100% தெரியும்னு rahulgandhi சொல்லியிருக்காருல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ராகுலுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அது குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுக்கும் தெரியும். எந்த காலத்தில் யார்கிட்ட விவாதத்துக்கு போயிருக்கிறார் அவர்? அவர் எப்பவுமே நிழல் யுத்தம் பண்ணுறவர் தானே நம்ம நரேந்திரர். நேரடியாக யுத்தம் பண்ணுவதற்கு அது தயாராக இல்லை. நேரடியாக யுத்தம் பண்ணால் வெளிப்படை. நான் கேட்குறேன், நீங்கள் மீடியாவில் இருக்கிறீங்க, இந்த 10 ஆண்டு காலங்களில் எங்கேயாவது ப்ரெஸ் மீட்டில் சந்திச்சிருக்காரா? அவராக பேசிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் பண்ணுவார். நல்ல விஷயம், பிரமாதமான விஷயம். ஒரே மேடையில் 2 பேரும் விவாதிச்சா நல்லது தானே. ஆனால் rahulgandhi சொன்ன மாதிரி 100% அவர் வரமாட்டாங்கிறதுக்கு rahulgandhi கூட மட்டுமில்லை, ஏன் கூட மட்டுமில்லை, என்னுடைய 5 வயசு பேத்தி கூட விவாதிப்பதற்கான ஆண்மை இல்லாத ஒரு கோழை தான் பிரதமர் நரேந்திரன். அவர் மாட்டார்.
இல்லை, பிரச்சார மேடைகளில் இஸ்லாமியர்கள் குறித்து விவாதிக்கிறாரு, பல்வேறு கருத்துக்களை congress மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் நேரலையில் வந்து இஸ்லாமியர்களை வந்து புகழ்ந்து பேசுகிறார்ல modi, இதை எப்படி பார்க்குறீங்க?
அது பயம், பதட்டம், அச்சம், அதில் உளர ஆரம்பிச்சிட்டார். இது 2 வருஷத்துக்கு முன்னால் இப்போ மாற்றி பேசிருக்க மாட்டார், இப்போ தான் பேசுகிறார். எல்லா மனிதனுக்கு அது இயல்பு தான். நீங்கள் தெளிவாக இருக்கிறது ஒரு வார்த்தையில் தடுமாற்றம் வராது. உங்களுக்கு பலவீனம் ஏற்படுகிற போது, ஒரு மனிதனுக்கு பலவீனம் வந்தால் அடுத்து பயம் வரும், பயம் வந்தால் ஆத்திரம் வரும், ஆத்திரம் வந்தால் கோபம் வரும், கோபம் வரும்போது அவருடைய பேச்சு இருக்கே, பேச்செல்லாம் தப்பு தப்பாக இருக்கும், முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். அந்த இடத்திற்கு இன்றைக்கு பிரதமர் நரேந்திரர் வந்துவிட்டார்.
இப்போ நடந்து முடிந்த 3 கட்ட தேர்தலிலும் மொத்த 283 தொகுதிகளில் நடைபெற்றிருக்குது. இதில் இந்தியா கூட்டணி 188 தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கிறாங்கல்ல, இது மாதிரியான கருத்து கணிப்புகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் கருத்து கணிப்பு மீது எப்போதும் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த நேரத்தில் இப்படித்தான் மக்கள் நினைப்பார்கள் பொதுவாக சொல்லலாம். நான் எப்பவும் வழக்கமாக சொல்கிறதான், என்னுடைய மனைவி எதுக்கு ஓட்டு போடணும்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. எங்கள் அண்ணன் யாருக்கு போடுவான், தம்பி யாருக்கு போடுவான், பக்கத்து வீட்டுக்காரன் யாருக்கு போடுவான்னு தெரியாது. இந்த நாடு முழுக்க இருக்கிற இன்னார் இந்த இத்தனை பர்சன்ட் இந்த கட்சிக்கு, இத்தனை பர்சன்ட் இந்த கட்சிக்கு, நம்முடைய விருப்பத்தை நம்முடைய ஆசையை சொல்வது வேறு. அது பர்சன்டேஜ் எல்லாம் போட முடியாது. ஆனால் பொதுவாக மக்களுடைய மனோநிலை, அந்த மனோநிலை ஆட்சிக்கு எதிராக இருக்கிறது. அது மிக மோசமாக இருக்கிறது. ஆகவே ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக தோற்கும். அது எண்ணிக்கையை நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் நினைப்பதை விட அதிகமாகவே தோற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குஜராத்திலேயே மோசமான ஒரு தோல்வியை சந்திக்க போகிறார்.
இல்லை, இந்து என்றாம் அவர்கள் கூட இதே போன்ற ஒரு கருத்தை வைக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது அவர் சொல்கிறாரு, தொடர்ச்சியாக பங்குச்சந்தைகள் வீழ்ச்சி ஆகுதுன்னு சொல்கிறாரு. பல சர்வதேச குறியீடுகள் கூட இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு சாதகமாக இருப்பதை வந்து காட்டுதுன்னு சொல்கிறார். ஏன்னா எலான் மஸ்க் வந்து இந்தியாவுடைய பயணத்தை வந்து தவிர்க்கிறாரு, சீனாவுக்கு போகிறாரு, சீனாவில் போய் அதிபரை கூட பார்க்கல, ஆனால் ஒரு அமைச்சரை போய் பார்க்குறாரு. ஆனால் இந்தியாவில் மோடியை சந்திக்க பயப்படுறாருன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இதெல்லாம் உங்களை போல என்னை போல படித்த வர்க்கங்கள் யோசிப்பது. அன்னன்னைக்கு காலையில் எந்திரிச்சோன்னே வேலை பார்த்து சம்பளம் வாங்குறான். வாங்குறவன் நெல் விலை 4 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மூட்டை 1300 ரூபாய்க்கு வித்துச்சு. அது இந்த வருஷம் 1200 தான். ஆனால் 1300 ரூபாய்க்கு விற்கிற போது நான் இப்போ தான் வரும்போது எதிர்த்தாப்புல ஹோட்டலில் சாப்பிடல அந்த சாப்பாடு 4 வருஷத்துக்கு முன்னால் 40 ரூபா தான். இப்போ அதே 300 1300 தான் விற்கிது நெல், ஆனால் 140 ரூபா. இது நேரடியாக பாதிக்கிற ஒவ்வொருத்தரும் பார்க்குறான். அதை சர்வதேச அரசியல், பெரிய பொருளாதாரம், இந்த புள்ளி விவரமே தெரிய வேணாம். ஒவ்வொரு தனி மனிதனும் அவனை பாதிக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகள் இருந்தும் பாடம் கற்றுக்கொள்கிறான். அதிலிருந்தான் அவர் முடிவெடுக்கிறான். அந்த முடிவு இந்த ஆட்சிக்கு எதிராக.
இல்லை, நீங்கள் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து அதானியும் அம்பானியும் மோடிக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு மோடி அவர்களே adani ambani குறித்து பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறாரு. அதிலும் குறிப்பாக rahulgandhi அவர்கள் டெம்போ டெம்போவாக பணம், கருப்பு பணம் வந்து வாங்குறாரு அப்படின்னு சொல்கிறாருல, இதெல்லாம் வந்து மோடியுடைய நேர்மையை காட்டுதுன்னு சொல்கிறாங்களே வலதுசாரிகள், இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க உங்களை ரொம்ப விவரமான நினைச்சேன், ஏன் இப்படி டபால்னு விழுந்துட்டீங்க? எனக்கு புரியல. நான் ஒன்று கேட்குறேங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து போன வாரம் உங்கள் பக்கத்து பிளாக்ல ஒரு 1 லட்ச ரூபா திருடு போச்சா? ஆமாம், அவன் அந்த மாடசாமி தான் திருடினா எனக்கு தெரியும். அதுக்கு முதல் வாரம் 8th பிளாக்ல அது ஒரு 100 பவுன் திருடு போயிடுச்சு, அதை அந்த பொன்னுசாமி தான் திருடினா தெரியும் அப்படி சிரிச்சா அவரை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க? திருடனை கண்டுபிடித்து அவனை தண்டனை வாங்கி கொடுக்கறதான போலீஸோட வேலை. அது மாதிரி டன் டன்னா கணக்கா கருப்பு பணத்தை போய் congress கொடுத்தாங்கன்னு சொல்றீல்ல, நீ தானே பிரதம மந்திரி? பிரதம மந்திரியா இல்லையா அதை சொல்லுங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய வேலை. அந்த அரசாங்கத்தினுடைய தலைவரே நீதானே, உனக்கு தெரியுது இல்ல கருப்பு பணம் அவன் தான் கொடுத்தாங்க, நாங்க வாங்கினோம், சரி கொடுத்த வேற என் நடவடிக்கை என்ன? எவன் வீட்டுக்கோ ED போகுது இல்ல, எவன் வீட்டுக்கோ இன்கம் டேக்ஸ் போகுது இல்ல, ஏன் adani வீட்டுக்கு ambani வீட்டுக்கு போகல? இதைத்தான் பாமரனே கேட்கிறான்.
adani குறித்து பேசவே இல்லைன்னு சொன்னீங்க, இன்னைக்கு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்ல மோடியுடைய.
ஏங்க நான் என்னென்ன செயல்பாடு என்னன்னு கேட்கிறேன். உங்களை பார்த்து ஆகா உலகத்திலே உங்களை போல அழகான ஒரு மனிதன் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டோன்னு நீங்க சந்தோஷப்பட்டுவீங்களா? ஏன்னா கண்ணாடியில் உங்க முகத்தை பார்க்குறீங்கல்ல, அது மாதிரி அவர் சொல்லிட்டதுனாலே முடிவு அதல்ல.
அவர் சொல்லுகிறார், செயலில் என்ன காட்டுகிறார்ங்கிறதான். தியாகத்தை போற்றுவோங்கிறாரு, கங்கனா ராணாவுக்கு தான் இங்க சீட்டு கொடுக்கிறாரு. அது மாதிரி தான் இது. கருப்பு பணம் கொடுத்தவனை தெரியுது, வாங்கினவனை தெரியுது, நடவடிக்கை ஏன் இல்லை?
இல்லை, இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்னன்னு பாக்குறீங்க? ஒருவேளை adani ambani மோடியை கைவிட்டுட்டாங்கன்னு பாக்குறீங்களா?
அது நான் யூகத்தில் நான் என்ன பண்ணிக்கிறாங்க ஜோசியமா சொல்ல முடியும்?
இல்லை, மோடியுடைய இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணமா இருக்கும் அப்போ?
அவர் உளறல், நான் முதல்ல சொன்ன மாதிரி பதட்டம். அதனால முன்னுக்கு பின் என்ன பேசுறேன்னு தெரியாம அது சில நம்ம கிராமத்திலலாம் சொல்லுவாங்க, அது என்ன இப்படியெல்லாம் பேசுறான்னு, நிதானம் இல்லாம பேசுறாருங்க, வயசாகி போச்சு, பணாத்த ஆரம்பிச்சுட்டாருன்னு சொல்லுவாங்க. அதை தான் சொல்ல வேண்டியிருக்கு.
அதாவது நீங்க உட்பட எதிர்கட்சிகள் எல்லாமே சொல்றீங்க இந்தியா கூட்டணி வெற்றி வாய்ப்பு இருக்கு, ரொம்ப பலமா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா வலதுசாரி தரப்புல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, rahulgandhiயே அமேதியில போட்டியிட பயப்படுறாரு, priyanka gandhi போட்டியிட பயப்படுறாங்க, இதுதான் கள நிலவரம், இதை வந்து இவங்க வந்து ஒரு பில்டப் பண்ணி தான் கொண்டு போறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
ஏங்க அவங்க பயப்படுறாங்கன்னு சொன்னாங்க, இப்ப போட்டி போட்டாங்களா இல்லையா? நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டாங்களா இல்லையா?
அமேதிக்கு பதில் rahulgandhi ரேபரேலி போய்
பயப்படுறது எதுக்கு போடுறாங்க? எங்கே நாங்க போட்டி போடணும் நாங்க இல்லைங்க முடிவு பண்ணுவோம். நரேந்திரன் ஏன் ஊபியில போய் போட்டாரு? சொந்த ஊர் குஜராத் தானே, அங்க ஓட்டு அங்க நிக்காம ஏன் வாரணாசிக்கு போனாரு? பயம்னு சொல்றீங்களா? அதை பயம்னு சொல்லுங்க, இதையும் பயம்னு வச்சுக்குவோம். உளறலுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. நியாயமான லாஜிக்கோட ஒருத்தன் கேள்வி கேட்டான்னா நம்ம பதில் சொல்லலாம். இந்த நீங்க சொல்ல வலதுசாரி அந்த பைத்தியங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேணாம், அது மாதிரி சிரிச்சுக்க வேண்டியதுதான்.
4ஆம் கட்ட தேர்தல் மே 13ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இதில் பல்வேறு மாநிலங்களில் நடைபெறுது. ரொம்ப முக்கியமாக ஆந்திர பிரதேசத்தில் 25 தொகுதிகளில் நடைபெறுகிறது. இந்த 4ஆம் கட்ட தேர்தல் ஏற்கனவே நீங்கள் ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிடும்போது மோடியுடைய புகைப்படம் போடாமலே அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாரு. ஏன்னா மோடி புகைப்படம் போட்டால் நமக்கு வர்ற ஓட்டம் வராதுன்னு நினச்சி அதை பண்ணதான் சொல்லப்படுது. இந்த 4ஆம் கட்ட தேர்தல் பாஜகவுக்கு என்ன மாதிரியான நிலையை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
உங்க கேள்விக்குள்ளேயே பதில் இருக்கு. அந்த கூட்டணி ஆட்சியில தேர்தல் அறிக்கை கொடுக்கிற போதே மோடி படத்தை போடாம கொடுக்குறாங்க. அந்த படத்தை பார்க்க பார்க்க மக்களுக்கு கோபம் வருதுன்னு தான் அர்த்தம். அப்ப அது என்ன ஆகும்? நீங்க இன்னொன்னு பாருங்க, நாலாம் கட்ட தேர்தலுங்க, 3 கட்ட தேர்தல் முடிகிறதுக்குள்ளே இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி உளர ஆரம்பிச்சிட்டாரு. நாலாம் கட்டம் முடிஞ்சா அவரே வந்து நம்ம கீழ்ப்பாக்கத்துக்கு வந்துடுவார்.
இல்லை, மகாராஷ்டிரா உள்ளிட்ட முக்கியமான மாநிலங்கள் இருக்கு. ஏன்னா 3 கட்டங்களுமே பாஜகவுக்கு ஒரு பின்னடைவுன்னு சொல்றாங்க. இல்லை, 4ஆம் கட்ட தேர்தலாவது அவங்களுக்கு கை கொடுக்குமா? ஏன்னா அவங்க வந்து வழக்கம் போல மத அரசியலை கையில் எடுத்திருக்கிறாங்கல்ல.
இல்லையே, மத அரசியலும் அதுவும் உளரலா போச்சு. நீங்க ஒண்ணு ஒரு பிரச்சனை, இப்ப கல்யாணம், நீங்க கல்யாணத்தை தாண்டிட்டீங்களா? கல்யாணம்னு உங்களுக்கு சொல்ற போது உங்களுடைய மன உணர்வுகள் எப்படி இருக்கும்? கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு உங்க மன உணர்வு எப்படி இருக்கும்? அந்த கல்யாணம் நடந்து முடிச்சிட்டாலே எப்படி மாறும்? அதுபோல மதம் அவங்க சொன்னது ஒரே ஒன்று, ராமர் கோயில் கட்டுறோம், ராமர் கோயில் கட்டுறோம்னு. அந்த ஒரு கிக்கு, அந்த போதை மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேன். அது சரியாகவோ தப்பாகவோ அந்த போதை இருந்துச்சு. அந்த கோயில் கட்டி முடிச்சிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் போதை இறங்கி போச்சுங்கிறேன் நான். இப்போ எடுபடலை.
சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம், எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது என்பதற்கு இந்த மதவாதம் உதாரணம். இது கடந்த கால வரலாறு ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு புரியும். இதையே தானே ஹிட்லர் பண்ணா, இதே தானே ராஜபக்சே பண்ணா, இதே மாதிரி தான் அவருக்கு 2 முறை பிரம்மாண்டமான வெற்றி கிடைச்சது. மூணாவது தேர்தலும் மக்கள் உண்மையை புரிஞ்சுக்கிட்ட உடனே ஆதரித்த அதே மக்கள் தான் ஹிட்லரை கொன்னுருவேன்னா அவனே செத்து போயிட்டான். ஆதரித்த அதே மக்கள் தான் ராஜபக்சே ஓட ஓட அடிச்சான். அந்த ஆள் எங்க இருக்கிறான், வீடு எங்க இருக்கு, வாசல் இருக்குன்னு கூட தெரியல. இப்படி ஒரு நிலைமை. அந்த காலத்துல ஹிட்லர் முசோலினி எல்லாம் கொன்னு தலைகளை தொங்க விட்டு மக்கள் செத்த பணத்துக்கெல்லாம் பெரிய மரியாதையெல்லாம் கொடுத்தாலும் உண்டு. இது பல நாடுகளில் நடந்திருக்கு. இடி அமீனுக்கெல்லாம் அப்படி நடந்திருக்கு. அந்த மாதிரி நடந்த மாதிரி இவருக்கு நடக்க போதா? இது ஒரு புது மாதிரியாக ஏதாவது மக்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாங்களா? கொஞ்சம் பொறுத்திருங்கள், 4ஆம் தேதிக்கு பின்னால்.
இல்லை, ராமர் கோவில் கட்டியாச்சு. ஆனால் அந்த ராமர் கோயிலுக்கு பாபரின் பெயரால் பூட்டு போடாமல் இருக்கணும்னா நீங்கள் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க.
நீங்க இதை திரும்பி இதை சொன்னாதான் உங்களுக்கு இதன் மூலமா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. பாபர் மசூதியை இடிக்கிற போது இவர்கள் சொன்னது என்ன, ஏன் அது பலவீனப்பட்டுச்சு, போதை இறங்கிச்சுங்கிறது முதல் சொன்னேன். இப்ப விளக்கம் சொல்றேன். அந்த இடத்தில் தான் பிறந்தார், அந்த இடத்துல பாபரி மசூதி கட்டியிருக்கு, அதனால் இடிக்கிறோம்னு சொன்னாங்களா? இப்ப பாபர் மசூதி இடிச்சதுக்கு அப்புறம் இந்த ராமர் கோயிலை கட்டினது அந்த இடத்துல கட்டினாங்களா, வேற இடத்துல கட்டினாங்களா?
தள்ளி கட்டியிருப்பாங்க.
தள்ளி 3 கிலோமீட்டர் தள்ளி.
இல்லை, அது ஒரு பெரிய இடம் இல்லையா, எங்கே வேணாலும் கட்டலாம்.
ஏங்க உலகமே எல்லாம் எல்லாமே பெரிய இடம் தான். இந்த ரூம்ல தான் நான் பிறந்தேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். பக்கத்து ரூம்ல போய் அங்க பிறந்தேன்னு படுத்துக்க முடியுமா? எந்த இடத்தில் ராமர் பிறந்தாரோ அந்த இடத்துல பாபர் மசூதி தான் இடிச்சிங்க. பாபர் மசூதி இடிச்சதுக்கு பின்னால ராமர் கோயில் கட்டுறேன்னு சொல்லி ராமர் பிறந்த இடத்துல தான் கட்டுறோம்னு சொன்னாங்க. இப்ப கட்டுற இடத்திற்கும் இடிச்ச இடத்துக்கும் நடுவுல 3 கிலோமீட்டர் இருக்கு. அப்ப இவர் பிறந்தது இங்கேயா அங்கேயா? இங்கே தான் பிறந்தாருன்னா இடிச்சது அயோக்கியத்தனம். இடிச்ச இடத்துல தான் பிறந்தாருன்னா இப்ப இங்கே தான் பிறந்தாரு கட்டியிருக்கீங்களே, இது மக்களை ஏமாற்றுகிற வித்தை. ரெண்டுல ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, போதை தானா குறைஞ்சிரும்.
பாஜகவுடைய தரப்பு, பல்வேறு மக்களுடைய தரப்பு சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்தியாவில் வந்து ஒரு நிலையான ஆட்சி வேணும், ஒரு நிலையான பிரதமர் வேணும், ஒரு வலிமையான பிரதமர் வேணும். பாஜக மோடி அவர்களை முன்வைத்து சரியான பாதையில் போகுது. இந்தியா கூட்டணிங்கிறது பல கூட்டணிகளாக இருக்குது, யார் பிரதமர் வேட்பாளர்னே தெரியாது, எப்படி நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி மக்களிடையே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா amitshah கூட சொல்லியிருந்தாரு, இவங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு வருஷம் சரத்பவார் இருப்பார், ஒரு வருஷம் ஸ்டாலின் இருப்பார், வேற வழியே இல்லை, ஆள் தேவைன்னா rahulgandhi இருப்பார், இது போன்ற விமர்சனங்களை அவங்களும் வைக்கிறாங்கல்ல. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
amitshahவே மறைமுகமா உண்மையை சொல்றாரு, நீங்க புரிஞ்சுக்கலாம். அவர் என்ன பண்ணுவாரு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு எதிர்கட்சிங்கிற ஒண்ணுமே இல்லையே, நாட்டில் யார் இருக்கா? congress முக்த் பாரத், அதே அழிச்சிட்டோம், எதிர்கட்சின்னு கிடையாதுன்னாரு. இப்ப அவர் என்ன சொல்றாரு? அவங்க வந்தா ஒரு வருஷத்துக்கு இவர் இருப்பாரு, ஒரு வருஷத்துக்கு அவர் இருப்பாருன்னா வந்துருவாங்கன்னு அவருக்கே இடம் வந்துருச்சா?
ஆக அவருடைய தோல்வி அவர்களுக்கு புரிகிறது, இந்தியா கூட்டணி வெற்றியும் புரிகிறது. ஆகவே இப்படி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, அந்த கருத்துல ஒரு ஆழமான இது இருக்குல்ல.
என்னங்க இந்தி?
இல்லை, நிலையான பிரதமர் இல்லை, உலகம் முழுவதும் ஒரு போர் சூழல் இருக்கு, பல்வேறு அச்சங்கள் இருக்கு, ஒரு வலிமையான பிரதமர் வேணும்னு கேட்குறாங்க.
சரி, நான் கேட்கிறேன், 47 இருந்து இது வரல. அப்போ அவர் எத்தனை கிலோங்க தூக்குறாரு வலிமையான பிரதமர்? இவர்தான் உலகத்திலே அதிக வெயிட் சாம்பியனா?
இல்லை, உக்ரைன்ல போர் நடக்கும்போது மாணவர்களை கூட்டிட்டு வந்தது, பல்வேறு இல்லை அந்த பிரச்சாரங்களை பாஜகவினர் முன்னெடுக்கிறாங்கல்ல.
ஏங்க இவர் அதெல்லாம் நான் கேட்கிறேன். ஏங்க பாகிஸ்தான் அடிச்சு உடைச்சு ரெண்டா உடைச்சு பங்களாதேஷ் உருவாக்குனதுக்கு பேர் வீரமா வலிமையா? உலகத்துல எந்த நாடாவது ஆதரிச்சுதா? அதையும் மீறி யார் வேணாலும் வா, நான் இதுதான் செய்வேன், இந்திரா காந்தி செஞ்சுதா? அப்படிப்பட்ட வலிமை உங்களுக்கு இருக்கா? சைனாக்காரன் இந்தியாவுக்குள்ள அருணாச்சல பிரதேசத்துக்குள்ள வீடு கட்டிட்டு இருக்கான், ஊருக்கு பேரை மாத்திட்டு இருக்கான், உலகத்துக்கே தெரியுது. அதை எதிர்த்து பேசுவதற்கு கூட வீரம் இல்லாத, துப்பில்லாத, ஆண்மை இல்லாத ஒரு கோடையை போய் வலிமையான பிரதமர் சொன்னா அவரை நல்ல டாக்டர்கிட்ட கூட்டு போங்க.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. அதாவது ஜூன் 1 வரைக்கும் அவர் வந்து கடைசி கட்ட தேர்தல் முடிகிற வரைக்கும் அந்த ஜாமீன் கொடுத்துருக்குறாங்கல்ல. இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலம்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அடி கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் அந்த மாதிரி பார்க்கல. இந்த ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த கூட்டணிக்கு பலம் பலவீனம்னு பார்க்கல. கூட்டணிக்கு பலமா பலவீனமா என்பது அல்ல, மக்களுக்கு நல்லதா இல்லையா என்பதுதான். இன்றைக்கு நாட்டில் இருக்கிறது இந்தியா கூட்டணி congress தான், நாங்கள் எங்களுக்கு பார்த்தா நாடே வருது நான் சொல்லவே மாட்டேன். நாட்டு மக்கள் அவர்கள் 10 ஆண்டு காலங்கள் பட்ட வேதனையினுடைய வெளிப்பாடு இந்த ஆட்சியை தூக்கி எறியணும்னு நினைக்கிறாங்க. அப்ப தூக்கி எறிய வேண்டும் நினைக்கிற போது யாருக்கு வாக்களித்தால் இந்த ஆட்சி போகும் என்று நினைக்கிற நேரத்தில் இவர்களுக்கு வாக்களித்தால் இந்த ஆட்சி போகும் அப்படின்னு அவங்களுக்கு முன்னால கண்ணுக்கு தெரிவது congress உம் இந்தியா கூட்டணியும். அதனால அவருடைய நம்பிக்கை முழுமையாக பெறுவதற்கு புதிய ஆட்சி வந்தவுடன் நாங்கள் செய்கிற எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய அணுகுமுறை தான் அந்த நம்பிக்கையை பலப்படுத்தும்.
நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.